சிவஸ்ரீ முத்தால குருக்கள் அவர்கள் மலேசிய இந்து தர்ம மற்றும் இந்து சங்கத்தினுடைய சமய ஆலோசகராகவும் சனாதன தர்ம அறவாரியத்தினுடைய தலைவராகவும் சக்தி தேவஸ்தானத்தினுடைய தலைவராகவும் இருந்து வருகிறேன். இன்றைய தினத்தில் 2026 ஜனவரி மாதம் 25ஆம் நாள் ரத சப்தமி புண்ணிய தினத்தன்று கோலக்கிளாங்கில் இருக்கிற வள்ளுவர் மண்டபத்தில் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட நிலையத்தினுடைய அதிபர், அதனுடைய தலைவர் திரு சுப்பிரமணியம் அவருடைய தலைமையில் மலேசியாவில் ஜோதிட கலையை மக்கள்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், நம்முடைய பாரம்பரியமான ஜோதிடத்தை மக்கள் தெரிந்து வைத்திருந்து அதை அவர்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடும் அந்த கலை அழியாமல் இருந்து அது பொதுவாக அன்றாட வாழ்க்கைக்கும் குடும்பத்தில் இருக்கிற எல்லோருக்கும் பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் அந்த ஜோதிட கலையை எந்த விதமான ஒரு கட்டணமும் வசூலிக்காமல் திரு சுப்பிரமணியம் அவர்கள் அந்த ஜோதிட கலையை இனாமாக பயிற்சிவித்து கொடுக்கின்றார். நேரடியாகவும் ஆன்லைன் மூலமாகவும் இந்த வகுப்புகள் நடத்தி இன்று சுமார் ஒரு 100க்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு அவர்களுடைய தகுதிக்கு ஏற்ப பட்டங்கள் கொடுத்து நற்சான்றிதழ்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணம். மலேசியாவில் முதல் முறையாக இப்படி ஒரு நல்ல ஒரு வகுப்புகளை நடத்தி அதில் மாணவர்களை தேர்ந்தெடுத்து தகுதிக்கேற்ப அவர்களுக்கு நற்சான்றிதழ்களும் பட்டங்களும் வழங்கி கௌரவித்திருக்கிறது ஒரு பெரிய ஒரு மைல்கல். நம்முடைய நாட்டில் ஜோதிடக்கலை வளர்வதற்கான ஒரு நல்ல மைல்கல். பொதுமக்கள் அனைவரும் இந்த ஜோதிட விஷயத்தை தெரிந்து கொண்டால் அடிப்படை விஷயங்களை தெரிந்திருப்பார்களே, ஆனால் அவர்கள் ஜோதிடர்களாலே ஏமாற்றப்படுகிறோம், எனக்கு இது எதுவும் தெரியல அப்படின்ற ஒரு பிரச்சனை வராமல் இருக்கும். அத்துடன் நாமே ஒவ்வொரு நாளும் நமக்கு ஏதாவது தேவையானால் ஒரு ஜோதிடரை தேடி போகாமல் நாமே நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு வேண்டிய விஷயத்தை செய்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். அந்த அறிவை நாம் வளர்த்துக் கொள்வது நல்லது, வரவேற்கத்தக்கது. எல்லோருக்கும் எனது வாழ்த்துக்கள்.
My name is Dayalan. I'm the president of the Malaysian Astrological Society, a 54 years old non-profit NGO. We promote astrology, we conduct classes, we teach from basic to advanced course of astrology, Vedic astrology. Our recent program or future program, we wish to conduct an advanced PP astrology be conducted by Professor Krish Murali Iswar.
இது you will have a preview on the 15th of February. Online preview is free of charge. You can contact 012-212 8275 to get more information, registration for this advanced KP Astrology Masterclass. It's 10 weeks of 10 classes. We'll have one final tutorial live, and it's conducted by somebody who is quite very eminent in KP astrology. He's contributed as the largest rule book in KP astrology, and he is also engineer by profession, by training, and he is very eloquent, and it will be conducted in English. So we encourage non-Tamil also to sign up for this course to get more detailed knowledge on astrology interpretation and predictions. Thank you very much.